மீண்டும் மொட்டு கட்சியில் களமிறங்கும் லொகான் ரத்வத்த. பாடசாலைகளுக்கு விடுமுறை வெளியான அறிவிப்பு. பெண் வைத்தியருக்கு நேர்ந்த கொடூரம், சிக்கிய சந்தேக நபருக்கு எதிராக பாய உள்ள சட்டம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைதான யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர். யாழில் வாள்வெட்டு, விசாரணையில் சிக்கிய சந்தேக நபர்கள். அதானியிடம் இருந்து இலங்கை அரசுக்கு வந்த பச்சை கொடி. தேசபந்துவை வலைவீசி தேடும் CID. Sagala Ratnayake வீட்டிலும் அதிரடி சோதனை. அரிய வகை நோயால் 22 வயதான லக்சம்பர்க் இளவரசர் மரணம். அமெரிக்கா மீது விதிக்கப்பட்ட வரியை தற்காலிகமாக இடைநிறுத்திய கனடா. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து மீண்டும் அரசியலில் நுழைய தீர்மானித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லொகான் ரத்வத்தை அறிவித்துள்ளார். அத்துடன் ஒட்டுமொத்த இலங்கையின் தலைமையையும் ஏற்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மகையாவில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் லொகான் ரத்வத்தை இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், கடந்த தேர்தலில் தான் போட்டியிடவில்லை என்றும் பல துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் காரணமாக தனது கட்சி அலுவலகம் சுமார் 3 மாதங்கள் மூடப்பட வேண்டியிருந்தது. பொதுஜன பெரமுன ஒரு முடிவை எடுத்து அதை ஒப்படைத்தால் பொறுப்பை ஏற்க தயாராக இருப்பதாக கூறிய அவர், திசைகாட்டி அரசாங்கம் பல வாக்குறுதிகளை அளித்துள்ளது, ஆனால் அவை நிறைவேற்றப்படும். மக்களால் தனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை தான் நிறைவேற்றியதாகவும், கடந்த தேர்தலில் திசை காட்டிக்கு ஒரு பெரிய அலை இருந்ததால் வெளியே வாக்களித்தவர்களும் அந்த பக்கம் வாக்களித்ததாகவும் லொகான் ரத்வத்தை தெரிவித்துள்ளார். இதேவேளை மக்களின் சார்பாக கண்டி மாவட்டத்தின் தலைமையையும் ஏற்க தயாராக இருப்பதாக கூறிய அவர், கண்டிக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இலங்கையின் தலைமையையும் ஏற்க தயாராக இருப்பதாகவும், உள்ளாட்சி தேர்தலின் கட்சியின் வெற்றிக்காக தனது முழு பலத்தையும் பயன்படுத்துவேன். அனுருத்த ரத்வத்தேயின் அரசியல் பாதையில் தொடர்ந்து சென்று மக்களுக்கு சேவை செய்வதே தனது நம்பிக்கை என்றும், அதிகாரத்தை பாதுகாப்பது அல்ல, கண்டி மக்களின் உரிமைகளை வென்றெடுக்க உழைப்பதே முக்கியம் என்றும் அவர் கூறினார். அந்த நோக்கத்திற்காக அரசியலுக்கு திரும்புவதற்கு பாடுபடுவேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லொகான் ரத்வத்தை தெரிவித்துள்ளார். 2025 அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குறித்த அறிவிப்பானது கல்வி அமைச்சினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதல் கட்டம் எதிர்வரும் 14ஆம் திகதியுடன் முடிவடைகிறது. அத்தோடு முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 14ஆம் திகதி விடுமுறை வழங்கப்படும் என்பதுடன் ஏப்ரல் 1ஆம் திகதி பாடசாலைகள் செயற்பாடுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும்.
அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு விசேட அறிக்கையொன்றை வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்தில் சந்தேக நபரை கைது செய்ய 5 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி கல்னேவில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தாங்கள் உறுதியளித்தவாறு நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தி தேவையான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தயார் செய்துள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வேறொரு வழக்கு தொடர்பாக விளக்கமறியலில் இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தவர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளன. அத்தோடு சந்தேக நபர் கிரிபந்தலகே நிலத்த மதுர ரத்நாயக்க என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர் கண்ணேவில் உள்ள நவநகர பகுதியை சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் இராணுவத்திலிருந்து தப்பி வந்ததன் பின்னர் 34 வயது சந்தேக நபர் இதற்கு முன்னதாக தேரராக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. விமான பணிப்பெண்கள் மற்றும் பயணிகளிடம் அத்துமீறிய நபர் ஒருவர் விமான நிலைய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் மும்பை விமான நிலையத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்த விமானம் ஒன்றில் இந்த சம்பவம் நடைபெற்றது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் யாழ்ப்பாணம் நாகதீபத்தை வசிப்பிடமாக கொண்டு 65 வயதான ஒருவர் என்று தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் அதிக போதையில் பயணிகளிடம் அத்துமீறி நடந்து கொண்டதுடன் விமான பணிப்பெண்களிடமும் தவறாக நடந்துள்ளார். இதனை அடுத்து விமானம் தரையிறக்கப்பட்டதும் விமான நிலைய போலீசார் குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இன்றைய தினம் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று போலீசார் அறிவித்துள்ளனர். யாழ் கொக்குவில் ஞான பண்டிதர் பாடசாலைக்கு அருகில் கடந்த 3ஆம் திகதி இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வாள்வெட்டில் ஒருவருடைய கைவிரல் வெட்டி விழுத்தப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை வழங்கப்பட்டு கைவிரல் பொருத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் மூவர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களிடமிருந்து வாள்கள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் இதன்போது 2 மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டதுடன் மேலதிக விசாரணையின் பின் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு முன்னர் வழங்கப்பட்ட அனுமதியின்படி செயல்பட அரசாங்கம் தயாராக இருந்தால் 484 மெகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை தமது நிறுவனம் மீண்டும் தொடங்கலாம் என்று அதானி கிரீன் எனர்ஜி இலங்கை எரிசக்தி அமைச்சிடம் தெரிவித்துள்ளது. 2 வருட நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் இலங்கை அரசாங்கத்தின் கட்டணங்களுக்கான ஒப்புதலுக்காக காத்திருக்கும் நிலையில் Adani green energy Ilangai limited 484 megawatt காற்றாலை புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி உற்பத்தி திட்டத்தையும் தொடர்புடைய பரிமாற்ற இணைப்புகள் உட்பட 220 மற்றும் 400 kV மின் விநியோக வலையமைப்பு விரிவாக்க திட்டங்களையும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முடிக்க முயற்சிப்பதாக எரிசக்தி அமைச்சகத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் முடிவுக்காக பொறுமையாக காத்திருந்த போதிலும் அரசாங்கத்திடமிருந்து எந்தவொரு அதிகாரப்பூர்வ தகவல் தொடர்புகளும் இல்லாத காரணத்தால் மன்னார் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலகுவதாக அதானி கிரீன் எனர்ஜி இலங்கை நிறுவனம் எரிசக்தி அமைச்சிடம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு அந்த மாவட்ட மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடி முன்னாள் ஜனாதிபதி ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவிற்கு சொந்தமான வீட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சோதனை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாத்தறை மொரவக்க பகுதியில் உள்ள சாகல ரத்நாயக்கவுக்கு சொந்தமான வீட்டில் நேற்று சோதனை நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த சாகல ரத்நாயக்க குறித்த வீட்டை பரிசோதிக்க தம்மிடம் அனுமதி கோரப்பட்டதாகவும் அதற்கு தாம் அனுமதி வழங்கியதாகவும் தெரிவித்தார். அத்துடன் தேசபந்து தென்னக்கோனை கண்டவுடன் கைது செய்யுமாறு அறிவித்து அவருக்கு எதிராக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் நேற்று பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கைக்கு இணங்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பெலினை பகுதியில் உள்ள விடுதியொன்றுக்கு அருகில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு தொடர்பில் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி உத்தரவிட்டது. எனினும் அவர் இதுவரையில் தேடப்பட்டு வருவதுடன் தமது கைது நடவடிக்கையை சவாலுக்கு உட்படுத்தி ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவில் உள்ள குட்டி நாடு லக்சம்பர்க் இது உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாகும். அரிய வகை நோயால் 22 வயதான லக்சம்பர்க் இளவரசர் பிரெட்ரிக் உயிரிழந்தார். அவருக்கு அரிய வகை மரபியல் நோய் பாதிப்பு ஏற்பட்டதால் உயிரிழந்தார் என்று அவரது தந்தை இளவரசர் ராபர்ட் தெரிவித்தார். இதுகுறித்து இளவரசர் ராபர்ட் வெளியிட்டுள்ள பதிவில், எங்கள் மகன் POLG அறக்கட்டளையின் நிறுவனர் பிரெட்ரிக் உயிரிழந்ததை நானும் என் மனைவியும் மிகவும் கனத்த இதயத்தோடு உங்களுக்கு தெரிவிக்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். 22 வயதான இளவரசர் பிரெட்ரிக் பாரிஸில் கடந்த மார்ச் 1ஆம் தேதி உயிரிழந்தார். இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு அரிய வகை நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும் நோக்கில் POLG அறக்கட்டளையை உருவாக்கினார். லக்சம்பர்க் இளவரசர் பிரெட்ரிக்கு ஏற்பட்ட மரபியல் நோய் காரணமாக மூளை, நரம்புகள், தசைகள் மற்றும் கல்லீரல், கண்கள் ஆகியவற்றின் செயல்பாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அதேவேளை இந்த பாதிப்புக்கு இதுவரையான முறையான சிகிச்சை இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவுக்கு விநியோகம் செய்யப்படும் மின்சாரத்திற்காக விதிக்கப்பட்ட 25% கூடுதல் வரிச்சுமை தற்காலிகமாக நீக்குவதாக ஒன்டாரியோ மாகாண அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டாக்போர்ட் இந்த வரி விதிப்பினை இடைநிறுத்துவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார். அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லட்னிக் வாஷிங்டனில் நடைபெறும் சந்திப்பில் பங்கேற்குமாறு டக்போர்ட்டுக்கு அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாறுபட்ட கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளாமல் ஒருவருக்கு ஒருவர் அச்சுறுத்தாமல் இந்த விவகாரத்தை சமரசம் செய்வதே நல்லது என முதல்வர் டக்போர்ட் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கனேடிய உலோகம் மற்றும் அலுமினியத்துக்கு தன் வரிகளை இரட்டிப்பாக்குவதாக எச்சரித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் மின்சாரத்திற்காக 25% கூடுதல் வரியை விதிப்பதாக ஒன்டாரியோ அறிவித்தது. ஒருவர் சமரசமாக நெருங்கி பேச விரும்பும் போது அவர்களை புறக்கணிக்க கூடாது என போர்ட் தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுடன் கனேடிய நிதியமைச்சர் டொமினிக் லெப்லாங்குடன் இணைந்து போர்ட் USMCA வர்த்தக ஒப்பந்தத்தின் மீள் பேச்சுவார்த்தையை கலந்து கொள்ள உள்ளார். நாங்கள் எதற்காகவும் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை. ஒரு நேர்மையான, நியாயமான மற்றும் இருதரப்புக்கும் பயனுள்ள வர்த்தக ஒப்பந்தம் மட்டுமே எங்களுக்கு தேவையானது என போர்ட் வலியுறுத்தியுள்ளார்.